வணக்கம் சகோஸ், will be watch இது will be talk சகோ, will be talk. ஆண்டவன் இருக்காண்டா, உன்னை கடிச்சு கொத்துருவன்டா, நான் கடிச்சு கொத்துருவன்டா. அம்மா ஆண்டவன் இருக்கேன் சகோஸ், ஆண்டவன் இருக்கான், கடவுள் இருக்கார். ஆமா, என்னென்ன வேலை பண்ணுறீங்கப்பா, எப்பா கர்மா is பூமராங். யா, அதாவது காலையில் சமையல் நடக்குது சகோஸ். அருண் இருந்து கட் பண்ணிட்டுருக்காரு, கட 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 அப்படின்னு கட் பண்ணிட்டுருக்காரு. அப்போ இந்த வர்ஷினி அம்மா போகிறவங்க என்ன பண்ணணும், பார்த்துக்கிட்டு சும்மா வரணும். அவியல்கிட்ட போயிட்டு நீங்கள் அது ஒரு அக்கறை, அது அக்கறை, நீங்கள் ஏன் தப்பாக நினைக்கிறீங்க, அது அக்கறை அக்கறை. ஐயோ அது சர்க்கரையோ, அது சர்க்கரை, இது அக்கறை. இப்படி நல்லா இருக்கா? பஞ்சு பஞ்சு. அக்கறையில் நீங்கள் எந்த வேலை செய்யக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க அம்மா. அதுக்கு இல்லை இல்லை, நான் வந்து இன்சார்ஜிட்ட கேட்டாச்சு. எது இன்சார்ஜிட்ட கேட்டேன், அங்கே ரியாவுக்கு அடிபட்டுருக்கு, அதனால் நான் கட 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 கட்டிங் பண்ணுறேன். நான் வந்து ஒரு கட்டிங் மட்டும் தான் பண்ணுறேன், சமையல் பண்ணல ஏதாவது. ஆமாம் அப்படி சொல்லிட்டு வர சமயத்தில் இங்கே சௌந்தர்யா, தீபக் அண்ணா, மீனண்ணா ஒன்று, தீபக் அண்ணா, அங்கிட்டு ரவீந்தர் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் கட்டிங்க்கு முன்னாடி இங்கே ஒரு கதை நடந்துச்சு. அந்த கட்டிங்கை விட்டுருங்க, இந்த கதைக்கு வாங்க. அது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஜாக்லின் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்க வந்து அவங்க கேம் விளாட்றாங்க, அவங்க என்ன உங்கள் ஃப்ரெண்டு தான், என்ன நல்ல ஃப்ரெண்டு தான் அப்படின்னு நல்லபடியாக தான் சொல்கிறாங்க. இப்படி சௌந்தர்யா சூப்பராக சொல்கிறாங்க. 10 லட்டி ஒரே அட்டி, அவள் ஒரு சூப்பர் கேமர், அவள் சூப்பராக கேம் விளாட்றா. அந்த மாதிரி ஒரு 10 லட்டி கொடுத்தாச்சு. நீங்கள் அழுகுறீங்களே, அது பொய்யா இருக்கே. அதுக்கும் ஒரு சூப்பரான மனசு. எல்லாருக்கும் ஒரு கட்டத்தில் எமோஷன்ஸ் வரும், அழுக வரும், கண்ணீர் வரும். இந்த வீட்டில் எல்லாருமே அழுதுருக்காங்க. அதே மாதிரி தான் எனக்கும் அழுக வந்துச்சு, நான் அழுதேன் அப்படின்றாங்க.
அது மற்றவங்க அழுகிற விட்டுருங்க, நீங்கள் அழுகிற மட்டும் எனக்கு நடிப்பாக தெரியுது, நடிப்பாக தெரியுது அப்படின்றாங்க. அப்படியே இதை ஒதுக்கிங்க. இதுக்கெல்லாம் சரியான அட்டி கொடுத்து சௌந்தர்யா வச்சு வாங்கிட்டாங்க. அடுத்தால இந்த மேட்ரு வருது, அந்த கட்டிங் மேட்ரு வருது. கட்டிங்னா அந்த கட்டிங்கில் கட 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 கட்டிங், அந்த கட்டிங் வருது. கட்டிங் இப்போ மேட்ரு வருது. அது வந்து சௌந்தர்யா சௌந்தர்யா ஒன்று நேற்றுக்கு முட்டை போட விட மாட்டேங்க நான் இன்னைக்கு அருணா வச்சு சமையல் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்றாங்க. ஏம்மா உனக்கு இந்த வேண்டாத வேலை? ம் சரி. அந்தால சௌந்தர்யாவுக்கு கோவம் வந்துருச்சு. சௌந்தர்யாவுக்கு கோவம் வந்து ஒன்று இங்கே ரவீந்திரன் தூண்டி விடுறாரு. அது எப்படி அன்னைக்கு நேற்றுக்கு முட்டை போட மாட்டேன் விடல ஒன்றே போவாங்க. அது அவங்க ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வளர ஆரம்பிச்சிட்டாங்களா. உடனே ஜாக்லின் வாராங்க. வந்த உடனே இங்கே தீபகன் அதுக்கு முன்னாடி ஒரு போடு போட்டார். இதெல்லாம் தேவையில்லாதது, இதெல்லாம் ஒரு இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த கேம் விளாடாதீங்க, வேறு நல்ல கேம் இருந்தால் விளாடுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இங்கேருந்து எப்படி இங்கே யாருக்கு ரவீந்தர் இவர்கிட்ட மூட்டி விட்டாச்சு ஜாக்லின்ட்ட. நீங்கள் வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் இது பண்ண முட்டை விட விடல அந்த மாதிரி இப்படின்னு சொல்லிட்டு மூட்டி விட்டுறாரு. அவங்க சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூட்டி விட்டாச்சு. இங்கேருந்து எல்லோரும் ஒரே இடத்துலேருந்து மூட்டி விட்றாங்க. இங்கே ஜாக்லின் இதுக்கும் சண்டை ஆச்சு. ஆமாம், நம்ம 3 வாரம் ஃப்ரெண்டு தானே, நம்ம 3 வாரத்துக்குள்ளே இது பண்ண தேவையா சௌந்தர்யா? இதெல்லாம் நீங்கள் தனியாக வச்சு பேசணும். இவங்க முன்னாடி பேசுச்சுன்னா இவங்களுக்கு குழு குழுன்னு இருக்கும். இப்போ இப்படி குழு குழுன்னு இருக்கும், கூட கொஞ்சம் மூட்டி விடுவாங்க. சரியா? இதெல்லாம் அப்படி பேசாதீங்க, சரியா? ஏன்னா எனக்கு பேசைக்கு மனசு இல்லை. இந்த கார்த்திக் இந்த கர்மம் பிடிச்ச கதையில கேட்க கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இல்லை கேவலமாக இருக்குது. தீபக்கண்ணன் தான் அட்டிக்கடி ஒரு அட்டி. வர்ஷினி அங்கேருந்து ஒரே பெரிய கூடாது, கோழி கண்ணீரா இல்லைன்னா நீலி கண்ணீரா சொல்லுங்கோ. அப்போ அவங்க அழுதா, கேமரா ஆஃப் பண்ணுறா, டேய் கேமரா ஆஃப் பண்ணுறா, ஏட்டா அழுகுறாங்க, நீ கேமரா பிடிச்சிருக்காங்க, அவன் மூஞ்சி இதாக தெரியாதா, கேமரா ஆஃப் பண்ணு, அவங்க நடிக்கல அழுகுறாங்க, அதனால் கேமரா ஆஃப் பண்ணுறா, ஏய் கேமரா ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு டக்குன்னு எல்லாம் டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு இவங்க நான் ஏற்கனவே ஒரு கல்ல போயிட்டேன், இங்கே கிட்டார் வச்சுக்கிட்டு எனக்கு சிரிப்பு சிரிப்பு வரல சகோஸ், எனக்கு சிரிப்பு வரல. நான் ஆமாம், எனக்கு சிரிப்பு வரல, அழுகுறேன். இங்கேருந்து கிட்டார் டிடின் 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 டின் டின் முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் பூத்தேனே. யார்? அருண் பிரசாத். இப்போ அவர் இப்போ தான் யார் அவர் பேர் சூர்யாவை மாறிட்டுருக்காரு. நான் வரவா நான் வரவா ஒரு நாங்கள் சிரிச்சு, நீங்கள் வாரீங்கன்னா வாங்க, வந்துட்டேன், என்னாச்சு? டிங்கு டிங்கு. அண்ணா அவரு என்ன இப்படி பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாரு தீபக். யார் தீபக்? தீபக் இறங்குனார். அவங்க தான் விளையாடுமா, நாங்கள் எல்லாம் விளையாடக்கூடாதா அப்படின்றாங்க. திரும்ப அங்கே கூப்பிட்டு வராங்க. என்ன ஆச்சு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அம்மாவை பேசுகிறாங்க. அந்த அந்த அவர் வா தனியாக போய் பேசுவோம், இங்கே பேசணும் சரி விட்டுறாது, குட்டையை குழப்பிடாது, நீ தனியாக வான்னு சொல்லிட்டு தனியாக விட்டு போயிட்டார். ஏம்மா நீங்கள் நிறைய கண்டென்ட் பண்ணலாம், இது தேவையில்லாத விஷயம். தக்காளி வெட்டுறது காய்கறி வெட்டுறது எல்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமா? இப்போ அவர் சமையல் பண்ணி தானே கேட்கணும், சரிதானே? அதனால் உங்களை நான் ஹார்டாக பேசலை. அவர் சொல்கிறாரு, உண்மையை தான் சொன்னேன், சரியா? அப்படி தப்பாக இருந்துச்சுன்னா சாரி, I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு. தீபக் இதுக்கெல்லாம் ஏன் சாரி கேட்குறீங்க? ஐயா அவங்க உங்களை இது பண்ண பார்க்குறாங்க சகோஸ், இவரு என்ன சாகோ தீபக்குன்னா உங்கள் கெத்தை விட்டுறாதுங்க. நாங்கள் அதுக்கு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். டைட்டில் வின்னர் ஆகட்டெல்லாம் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி அடிச்சு நொறுக்குங்க சகோ. எனக்கு அவர் ஒரு சகோதரர் சகோதரர் தீபக்குன்னா நான் சின்ன வயசுல, சின்ன வயசுனா ரொம்ப சின்ன வயசுல எங்கள் வீட்டில் டிவி வரத்துமே தெரியல. நாங்கள் ஓரளவுக்கு ஆகிட்டோம். ஒரு இதுலேருந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். என்னோட ஒரு 5 7 வயசு மூத்தவர், பெரியவர் அவர், என்னோட பெரியவர், எல்லாத்துக்கும் பெரியவர். அவங்க இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? சின்ன பயல்களுக்கு அங்கே எல்லாரும் ஒன்றுன்றாங்க. என்னதான் இருந்தாலும் வயதுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அல்லவா? Give respect and take respect. அவர் கொடுக்காரு, மன்னிச்சிருங்கன்னுலாம் கேட்கண்டாம். சரி தப்புனா விட்டுருங்க, அவ்வளோதான். முதல்ல அன்னைக்கு பேசினார்ல, அதேமாரி பேசணும். ஏய் ஏதோ பண்ண வந்துருக்கீங்களா, பண்ணி தொலைங்கன்னு சொல்ல இதே பண்ணுவிய கேட்கறல சொல்லுங்க. பார்த்தா பதைக்கிறீங்க எல்லாரும். ஒரு வார்த்தையிலே அழுதுட்டீங்களே, ரெண்டு நாளாக மாறி மாறி அடிக்கிறீங்களே. எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு வராங்க, திரும்ப திரும்ப அடிக்க பார்க்குறீங்களா? நாங்கள் அடி எவ்வளோ அடி வாங்கியாச்சு, இதுக்கு மேலே என்ன வாங்கணும்? ஆனால் அதுக்கு ஒரு டான்ஸை பற்றி பேசணும். தீபக்கண்ணா வேற லெவல்லாம் உங்கள் டான்ஸு. டவலுங்க டவல் எடுத்துட்டு வரும். ஒரு நிமிஷம் சகோஸ். வணக்கம் சகோஸ். தீபக்கண்ணா டான்ஸ் இருக்குல்லையே, ஏ பட்டஞ்சப்படா.
முடியலை. ஓகே, பழைய இது இல்லை. முந்தினா அப்படி வச்சுக்கிட்டே தெரியும் ஒரு காலம், அது பழைய காலம். கொய்ச்சால இன்னைக்கு தலையை உண்டு எடுத்து கிடையாது. அழகாக இருக்குது. ஆ ஆமாம், சரியான குளிர். ஆமாம், அப்படி இருக்க சொல்ல அவர்கிட்ட நீங்கள் மோதலாமா? அவரு படையப்பா, அந்த படையப்பா ஸ்டைலில் தான் அடிக்காரு. மனுஷனை விட்டாச்சுன்னா டைட்டில் அடிச்சுட்டு வந்துடுவார். அந்த மாதிரி வெறித்தனம். அவர் டான்ஸ் எல்லாம் வேற லெவல். அதுக்கப்புறம் முத்துக்குமரன் சொல்லி ஆகணும். முத்துக்குமரன்லாம் டான்ஸ் ஆட அவரெல்லாம் தெரியும். இருந்தாலும் அந்த டைமில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆடினாங்கல்ல, அவருக்கு ஆட தெரியாட்டாலும் கூட சேர்ந்து எல்லாரும் ஆடி அவங்கள ப்ளஸ் பாயிண்ட் பண்ணாங்க. ப்ளஸ் இதை வந்து டாப் 8 கண்டஸ்டன்ஸோட ஒரு லெவல். நீங்கள் எக்ஸு அது என்னது சேலஞ்சிங் 8, கொஞ்சம் என் வாயில் இதை வந்துருக்கும். சேலஞ்சிங் ஐட்டமில் இருங்க, இந்த டவலை ஒரு வழி பண்ணிடும். ஸ்டைலாக இருக்கான்னு பாருங்கள். ஆமாம், ஐயோ இது இப்படி இல்லை. ஓகே, ஏதோ பண்ணுறாக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க பாருங்கள். ஆ சேலஞ்சிங் 8 என்னத்தை பண்ணி ஒரு இது கொடுங்கள. இதனால தான் உங்களை வெளியே அனுப்பிடுது. திரும்ப வந்து நாங்கள் அது பண்ண போகிறோம் இது பண்ண போகிறோம் என்ன பண்ணுவீங்க? ஐயோ யாரா நீங்கள் சாமி. ஐயோ ஆடிய ஆட்டம் என்ன டாஸ்க் முடிஞ்சிச்சு. எல்லாம் நல்லா ஆடினாங்க, சூப்பராக ஆடினாங்க. யாரையுமே குறை சொல்ல முடியாது. ஜாக்லின் சூப்பராக ஆடினாங்க, எல்லாருமே நல்லா ஆடினாங்க. 8 கண்டஸ்டன்ஸ். இவங்க சேலஞ்சிங் ஐட்டங்கள்லாம் தான் தள்ளு உள்ளே வந்தீங்கன்னா நல்லா விளாண்டிங்க, நல்லா சூப்பராக விளாண்டிங்க, நன்றி. ஆமாம், அதுக்கு ஒரு முத்துக்குமரனை கூட்டு வச்சு நம்ம சாச்சை வாழ வேண்டி யாரையுமே விட மாட்டேன். நான் ஒரு சாத்தான், குட்டி சாத்தான்ல. அது அந்த முதலைக்கிட்ட போகலாமா? நீ குட்டி சாத்தானாலும் கடிச்சு தின்னுவிடும், புரியுதா? முத்துன்றது பெரிய முதலை, நீ அதுக்கு பக்கத்துலலாம் போகாது சரியா? அது கடிச்சு கொதறி விட்டுரும். அதுக்கிட்டே இவங்க நாங்கள் உள்ளே வாரோம்ல, அதில் உங்களுக்கு வருத்தம் இருக்குதா? இம்மா இது பிக் பாஸோட ஆட்டம், அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதான். நான் இதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, எது பண்ணுறது இல்லை. டைட்டில் தந்தாங்களா நான் வாங்கிட்டு போய், இல்லைன்னா வெளியே போடா நாயேன்னு சொல்லியாச்சுன்னா நான் போயிடுவேன். அது நீங்கள் என்ன இந்த பதிலை நான் எதிர்பார்க்கல. அவங்க இதுதான் முத்து, அவங்க எதிர்பார்க்குற பதிலை சொல்ல மாட்டாங்க, எதிர்பாராததெல்லாம் சொல்லுவார். அந்த முதல்ல கிட்ட போய் மாட்டிக்கிட்டு நீ பட்டியம்மா பாடு முடியாமல் போச்சு. முத்து ஒரு முதலை, இது ஒரு குட்டிச்சாத்தான். குட்டிச்சாத்தான்னா அது முதலைக்கிட்ட குட்டிச்சாத்தான் வேலைக்கு ஆகுது. முதலன்னு சொல்லுவோமா, இல்லைன்னா நல்ல ஒரு இது சிங்கம். சிங்கம்னு வைப்போமா? சிங்கம், ஆண் சிங்கம். ஆண் சிங்கத்துக்கிட்ட இந்த பல்லியால் என்ன பண்ண முடியும்? பல்லி சிங்கத்துக்கிட்ட விளாடுது. பல்லி வேண்டாம், ஒரு நரின்னு வைப்போம். நரி நரி சிங்கத்துக்கிட்ட விளையாட பார்க்குது. எல்லாருமே ஒதுங்கி போகிறாங்கல்ல சாச்சனா, ஏம்மா உனக்கு இந்த வேண்டாத வேலை கேட்குறேன் நானும். யாதா கொஞ்சமாக நீங்கள் வந்து சௌந்தர்யாட்ட விளாண்டீங்க, ஜாக்லின்ட்ட விளாடுறீங்க, அதெல்லாம் ஓகே. அவங்கெல்லாம் கொஞ்சம் உடனே இதாக வரவங்க. இவங்க வந்து அப்படி கிடையாது. இவங்க மொத்தத்தில் முத்துக்கிட்ட போகல. இங்கே போனாலும் அட்டி, அங்கே போனாலும் அட்டி, அதனால எல்லாத்துட்டையும் போய் அட்டி விடு. முத்துட்டு லைட்டை ட்ரை பண்ணுவோமேன்னு போகிறாங்க. இதை லைட்டை கிழிச்சு பார்க்குறேன், கிழிக்க முடியாதுன்னு பார்க்குறேன். லைட்டாக கிழிஞ்சிச்சு, சாரி. இன்னொரு இடத்த பார்ப்போம். இதான் கரெக்டு. கிழிக்க முடியுமான்னு பார்ப்போம். ஒன்றும் முடியலை, கிழிக்க முடியல. 8 வாரம் திரும்ப வெளியே போக போகிறாங்க. சந்தோஷமாக இருக்க போகிறேன் நான். காலங்காத்தாலே எழுந்துச்சு ஒரு ரிவ்யூ போட்டு விடுவோன்னு பார்த்தேன். வணக்கம் சாகோஸ், இது vilbe talk. நான் உங்கள் விசு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க, வீடியோ பார்க்க கூட மாட்டேன்றீங்க. எனக்கு வருத்தமாக இருக்குது. ஒரு வாட்சு ரெண்டு வாட்சுன்னு காட்டு. வீடியோ பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் அப்படின்னு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் இல்லை சப்ஸ்கிரைப் தான், வெறும் சப்ஸ்கிரைப். அதையா பண்ணுங்க. பண்ணாதான் நான் போடுற வீடியோலாம் உங்கள் வாய் என்னத்தை நான் பண்ணுறது ஒன்றும் புரியக்கூடாது. இன்னொரு அழகான ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் விசு.